Prakash Rajan நாங்க சீரியஸா எடுத்துக்கிறது இல்லைங்க.
வா, யார் நீ? ஏஜென்டா?
நோ பாய் ஃப்ரெண்ட்.
காரி மூஞ்சில துப்பத்துள்ள கூண்டு போய் வேகமா போ.
நம்ம அங்க போயிடலாம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பிரகாஷ் ராஜன் நாங்க சீரியஸா எடுத்துக்கிறது இல்லைங்க.
என்ன உள்ள இருந்து புகையா வருது?
பார்ட் டைம் பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் நாங்க சீரியஸா எடுத்துக்கிறது இல்ல. எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு.
அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
இல்லங்க, நான் என்ன சொல்றேன்னா, பிரகாஷ் ராஜை ஏன் நாங்க சீரியஸா எடுக்கிறது இல்லைன்னா, ஒரு சீரியஸா அவர் வந்து மோடி அவர்களை எதிர்க்கணும், மோடி அவர்களை எதிர்க்கணும், மோடி அவர்களை எதிர்க்கணும்னு பேசிக்கிட்டே இருக்காரு.
பயப்படுறீங்கல்ல,
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
ஆனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
ஆனா நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிறா?
அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார். பாஜகவோட ஸ்டாண்ட் என்னன்னா,
கோல் மூட்டுறது, அடுத்தவன் குடும்பத்தை கரைச்சு விடுறது, தூங்குறவன் தலையில தீய வைக்கிறது, இன்னொருத்தன் சாவுல நான் தான் கொல்லி வைப்பேன்னு அடம் பிடிச்சு அந்த சொத்து கலையிறது, கம்முநாட்டுக்கு எல்லா கெட்ட பழக்கம் இருக்கு.
பாஜக காரன் பேசினா நைட்டு 2 மணிக்கு வீட்டுக்கு போய் கைது பண்றீங்களே, இங்க பாரத பிரதமரை பேசியிருக்காரு, ஏன் இந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
இவன்லாம் ஒரு லீடரு, இவனுக்கு ரெண்டு பாட்.
அது என்ன பாஜக காரனை மட்டும் நைட்டு போய் பிடிக்கிறது, குஜராத்ல போய் பிடிக்கிறது, டெல்லியில போய் பிடிக்கிறது?
ஐஜி வீட்டுல திருடினா உன்னை அரெஸ்ட் பண்ணாம அவார்டா கொடுப்பாங்க?
இப்படியே சும்மா விட்டுட்டு இருக்க முடியாது.
ஏன் போறேன் வரவன பூரா கடிக்க போறேன்றியா? வெறுநாய் நினைச்சு வேலை பிடிச்சு கொண்டு போறாங்க மூதேவி.
அதுவும் பாரத பிரதமர் எல்லாம் அந்த மாதிரி பேசிட்டு சும்மா எல்லாம் விட முடியாதுங்க.
என்னடா பண்ணுவ? நேராவே கேக்குற, ஆட்டுவியா?
யாரு தமிழர்களை திருடர்கள்னு சொன்னான்னு பாத்தீங்கன்னா,
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் போ.
மோடி தமிழர்களுக்கு அகேன்ஸ்டா பேசிட்டாரு, தமிழர்களை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு ஒரு புரளி இவங்களே கிளப்பி விட்டுட்டு இவங்களே ஒரு விஷயத்த சொன்னா அதை நம்ம எப்படி அதுக்கு பதில் சொல்ல முடியும்?
இதை விட டைரக்டா உலகத்திலே யாராலையும் சொல்ல முடியாதுடா. இதையே இன்டைரக்ட்ன்றியா?
சார், சிம்பிளான விஷயங்க. இவ்வளவு பெரிய தேர்தல் முடியுது, மோடி என்ன கொடைக்கானலுக்கு போய் கால்ஃப் விளையாண்டாரா, இல்ல ஸ்பெயினுக்கு போய் என்ன பண்றேன்னு தெரியாம இருந்தாரா? வர்றது தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மேல இருக்கக்கூடிய அந்த அன்புனால. சோ இதுல இருந்தே அவங்க தமிழர்களை எவ்வளவு நேசிக்கிறாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
அப்படிங்களா? கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லுங்க.
இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது
கொஞ்சம் அந்த பக்கமா திரும்பி சொல்லுங்க.
நான் என்ன
அண்ணாமலை சொல்றாரு பாஜக தான் சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு? நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்றது.
டெபாசிட் வாங்குவானு கேக்குறேன்.
சொல்லுங்களேன், என்ன செஞ்சிருக்காங்கன்னு அவங்க எங்க?
நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
பசியை பத்தி பேசுங்க, வேலையை பத்தி பேசுங்க, நாட்டு முன்னேற்றத்தை பத்தி பேசுங்க.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, சண்டை போட்டுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
இப்ப காவேரி பிரச்சனை இருக்குல்ல, அது மக்கள் பேசுற பிரச்சனை கிடையாது. நான் என்ன சொல்றேன், இந்த காவேரி பிரச்சனையில ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியோட வண்டி ஜக்கமாச்சா?
ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியோட பையன் வந்து அடிபட்டு தூங்குனானா ஏழைகள் தான் போய்கிட்டு இருக்கோம்.
நாம முன்னுக்கு வரணும்னா அப்புறம் நான் என்னங்க மனசு என்னங்க, ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்க வேண்டியது.
இது தீராத பிரச்சனை. ஏனென்றால் இவங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கிற மனசு இல்ல. அது ஒரு அரசியல்வாதி தீர்க்கிற பிரச்சனை இல்ல. அதுக்குன்னு படிச்சவன் வேணும், அதை பத்தி தெரிஞ்சவன் வேணும். அதை பண்ண மாட்டாங்க. தியானம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பான்.
கேக்குது.
எவனாவது வந்து தியானம் பண்ணும்போது SMS tweet பண்ணுவானாயா?
அசிங்கமா இல்ல? இதெல்லாம் அசிங்கப்பட என்ன இருக்கு? வந்த வேலையை தானே பாக்குறாங்க.
வந்த வேலையா?
அவன் தியானத்துல உட்காந்துருப்பானா, கண்ணாடி போட்டு கண்ணு மூடுவானா,
என்னடா நின்னுட்டு தூங்குறான்,
100 கேமரா சுத்தி வச்சுப்பானா, காஸ்டியூமோட இருப்பானா. இவ்வளோ என்னது ஊதுபத்தி வச்சிருக்கான். போனாதான் ஊதுபத்தி வச்சிருப்பாங்க.
ஏய்,
அவ்வளவு ஊதி வச்சு வச்சு மூச்சு வாங்க முடியுமாயா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
சைனாக்காரன் இங்க வச்சு வந்து ஊஞ்சல்ல தூங்குறான். அவன் 40,000 கிலோமீட்டர் வாங்கியிருக்காங்க. அவனை கேட்கறதுக்கு வக்கு இல்ல.
ஊமையா? மௌன விரதமா? ஏன்
அது வந்து
இங்க இருந்து ஒடிசா போறான், தமிழ்நாட்டுக்காரன் ஆளக்கூடாது சாவி எடுத்துட்டு போறாங்கிறான். மறுபடியும் கன்னியாகுமரியில வந்து தியானத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
தமிழ்நாட்டுக்குள்ள அந்த ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல, நில்லு.
தமிழ்நாடு கிடையாது, இந்தியா.
இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நேரு தெரிஞ்சாரு, விவேகானந்தர் தெரிஞ்சாரு, கன்னியாகுமரி தெரிஞ்சது, மகாத்மா காந்தி எனக்கு முன்னாடியே தெரியும். இவன் படிக்கல, அதனால இவனுக்கு தெரியாது.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
இல்ல, அவன் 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 பாக்கெட்ல இருந்து சொந்தமா 1 ரூபாய் எடுத்திருந்தா, ஒரு 500 ரூபாய் எடுத்திருந்தா காந்தி அங்கேயே பார்த்திருப்பான். அவன் நம்ம காசுல என்ன வாழ்றான்.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆள் தெரியுதா? இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார். பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுங்க சார். ஆமாங்க சார்.
மக்கள் இன்னைக்கு வந்து இந்த இவிஎம் மிஷின் மேலேயும் இந்த தேர்தல் ஆணையத்தின் மேலேயும் இந்த ஜனநாயகத்தின் மீதும் வந்து மக்கள் வந்து நம்பிக்கை இல்லாம ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குது.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
தேர்தல் ஆணையம் என்பது நேர்மையாக செயல்பட வேண்டும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஆனா உத்தரப்பிரதேசத்துல என்ன நடந்தது? ஒரு இளைஞர் வாக்குச்சாவடிக்கு சென்று ஓட்டு போடுறாரு. ஒரு முறை கிடையாது, 8 முறை தாமரை சின்னத்துல குத்தி ஓட்டு போறாரு.
நீங்களா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
அப்ப இதனுடைய உள்ளடி நோக்கம் என்னன்னா, தேர்தல் ஆணையம் வந்து மோடிக்கு வந்து ஆதரவாக செயல்பட்டு மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வரதுக்காக முயற்சி பண்றாங்க.
அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
மக்கள் வந்து மோடி மீது பயங்கர வெறுப்புல இருக்கிறாங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
குடும்பத்துல அவ்வளவு கொள்ள வெறியில இருக்கானுங்க நம்ம மேல.
ஒரு நாள் பாப்பாங்க, ரெண்டு நாள் பாப்பாங்க, மூணாம் நாள் வெத்த வச்சு கொண்டு விடுவாங்கடி.
இன்னும் சொல்ல போனா ஜிஎஸ்டி கொண்டு வந்து லட்சக்கணக்கான சிறு தொழில்கள் மூடப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் கிடையாது.
மக்கள் எப்படி போறா உங்களுக்கு என்னங்க?
இது போன்ற பல விஷயங்கள் சொல்லிக்கினே போலாம்.
இன்னும் இவரை பத்தி சொல்லலாமா?
அவ்வளவு அடுக்கடுக்கா இருக்கு.
இவர் கொண்டு வந்த ஒவ்வொரு திட்டமும் மக்களுக்கு எதிரான திட்டம் தான்.
மோடி அவர்கள், மோடி அவர்கள் அவன் ஒரு கேடிடா.
ஆனா அவங்க ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, மோடி வந்து நாங்க வந்தோடனே நாங்க கருப்பு பணத்தை ஒழிச்சிருவோம், எல்லாருக்கும் 5 லட்சம் பணம் 15 லட்சம் பணம் போடுவோம் உங்க அக்கௌண்ட்ல.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
அது அவனுக்கு வீதி.
ஏழையே இந்த நாட்டுல இருக்க மாட்டான், இந்தியாவை நாங்க வல்லரசு ஆக்கிட்டோம், ராணுவத்துல வந்து நாங்க லடாக் வந்து அங்க பிடிச்சிட்டோம், இந்தியாவை ராணுவத்தை பத்தி இப்ப உலக நாடு பயப்படுது, இப்படிலாம் இவங்க பொய்யான வாக்குறுதி எதுவுமே கிடையாது. ஆனா எல்லாத்தையும் பொய்யான வாக்குறுதியை மக்கள்கிட்ட கொடுத்து எதுவுமே செய்யல.
ஏங்க அப்போ தொகுதி ஒண்ணு நல்லது பண்ண மாட்டீங்களா? யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற?
இந்த 5 ஆண்டுல என்ன செஞ்ச அதை சொல்லு. சோத்துக்கு கேஸ் வந்து வாங்க முடியுதா? 1200 ரூபாய் கேஸ் வெளியே ஆக்கிட்டேன், பெட்ரோல் வெளியே ஆக்கிட்டேன்.
400 ரூபா வித்துது சிலிண்டரு, 1150 ரூபா விலை ஏத்திட்டு பொம்பளைங்க தாலி அறுத்த கட்சி பிஜேபி கட்சி.
எந்த ஒரு அரசாங்கம் என்ன செய்யும்? நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம், மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு கேட்பாங்க? நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம், இதை செய்ய போறோம் அப்படின்றத ஓட்டு கேட்பாங்க. ஆனா நீங்க செஞ்சதை ஒண்ணு கூட சொல்லி என்ன செஞ்சார் 10 ஆண்டுல மோடி?
ஐயோ ஐயோ
சார், நீங்க பப்பு தானே?
ஆமா சார்.
ஐயோ சார், உங்களோட பயங்கரமான fan sir.
Thank you sir, thank you sir.
Vijay டிவில கேபிஒய்ல ஆங்கர் பண்ணுவீங்க சூப்பரா பண்றீங்க sir, ultimate sir.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். Thank you sir, thank you so much sir.
கூச்சமே இல்ல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.